மாங்கா மரத்திலே மாங்காவ போரு, மாமா மரச்சு வச்சேன் தேரு.
சிட்டு பறக்குது குற்றாலத்தில்.
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில்,
வட்டமடிக்கிற மத்தாளத்தில் ராசாத்தி
யாரும் இல்ல அந்த வட்டாரத்தில்,
நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ.
ஒரு முட்டு மலருது ரோசா, இங்கு முத்து குளிப்பது ரோசா, அடிப்பித்து பிடிக்குது
ராசா ரோசா ஆத்தி ஆத்தி ஆத்தி
சிட்டு பறக்குது குத்தாலத்தில்,
கொட்டமடிக்கிற மத்தாளத்தில் ராசாத்தி
யாருமில்ல அந்த வட்டாரத்தில்,
நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ.
வெள்ளிக்கொள்ளு சொல்லி கேட்டால் விழிகள் தேடும், மனம் விரும்பி பாடும், தங்கமணி குரல்
தங்கமணி கொலு கேட்டால் ததும்பி ஓடும்.
தவழ்ந்து ஆடும். சின்ன சின்ன நெஞ்சில் வந்த கனவுகள் என்னை மயக்குது ஏனோ, வண்ண வண்ண கிளி என்னை சுற்றி சுற்றி வட்டம் அடிப்பது தானோ, தொட்டு தொட்டு விளையாடு காற்று, தொட்டில் கட்டி தாளாட்டு பாடும், புடரத்தின கம்பளத்தோடு புதுருக்கு தமிழ் இசை பாடு.
சிட்டு பறக்குது குத்தாளத்தில் கொட்டம் அடிக்கிற மத்தாளத்தில் ராசாத்தி
ராசாத்தி யாருமில்ல அந்த வட்டாரத்தில்,
நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ.
காதல் மஞ்சள் அரைக்குது வானம் எனக்கு தானே, தினம் எனக்கு தானே, நெஞ்சை இழுக்குது ராகம் உனக்கும் தானே, தினம் உனக்கு நானே. இடையசையுது இசை பறக்குது இடையடிகளின் மேலே, மலரடிகளும் மழை சிகரமும் மணிமுடிகளும் கீழே, சுத்தி சுத்தி நீ தூவும் மேகம் சுற்றி வந்து பூ தூவி போகும். ஒரு சித்திர பெண்ணுக்கு மோளை வரும் சித்திரையில் ஒரு மாலை,
ஓலை சிட்டு பறக்குது குத்தாளத்தில் கொட்டம் அடிக்கிற மத்தாளத்தில் ராசாத்தி
யாரும் இல்ல அந்த வட்டாரத்தில்,
நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ.
ஒரு முட்டு மலருது ரோசா, இங்கு முத்து குளிப்பது ரோசா, மனம் பித்து பிடிக்குது
ராசா ரோசா ஆத்தி ஆத்தி ஆத்தி
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், வட்டம் அடிக்குது
மத்தாளத்தில் ராசாத்தி.
யாரும் இல்ல அந்த வட்டாரத்தில் மிகுந்தானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ. வணக்கம் வாழ்க பல்லாண்டு. அண்ணா உங்களுக்கு
அன்பு சகோதரி,
அவர் சொல்கிறேன், அவன் எங்கிட்டு பார்க்குறேன். ராதா செல்வி ரசிகர் மன்றத்தின் சார்பாக 200 ரூபா அன்பளிப்பு கொடுத்துக்கிறார்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த என் ரசிகர் மன்றத்தின் சார்பாக, எங்கள் சார்பாகவும், எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும், என் அன்பு அண்ணன் சண்முகராஜ அண்ணன் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம்.
அடிமுடி கலட்ட போறேங்க அண்ணன் அண்ணங்கிற.
ஹலோ, என்ன இப்படி எல்லாரும் ஓடுறாங்க, என்ன காரணம்? சரிக்கிட்டு இருந்தாலும் எம்ஜி மதி புஷ்பா சலூன் அமைப்பகத்தை சேர்ந்த அன்பு ஓனர் அன்பு உள்ளங்கள், பார்த்திபனூரை சேர்ந்த அன்பு அண்ணா எங்கள் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அன்பு அண்ணா அன்பில் படுத்து பெரும்படுத்த அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா அப்பா பாத்தீங்களா?
அன்பு சகோதரி, பார்த்தேன், கேட்டேன்.
விவரத்தை கேட்டீங்களா? என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
நம்ம மூணு பேர்த்தையும் காட்டிக்கிட்டே போக சொல்லியிருக்காரு. திறமையை காட்டிக்கிட்டு காவல் போச்சு.
திறமைகளை காட்டிக்கொண்டு காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆமா,
வந்தமா வேலையை பத்தமா போடமா இருக்கணும்.
எனக்கு அதான் பிடிக்கும்.
அதனால சீக்கிரமா வந்து பார்த்தா இடம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்த வர்ணிக்கணும் ஆசையா இருக்கு.
அருமையாக இருக்குமா?
ஆனா இடத்த வர்ணிச்சாலும் முதல்ல சாமி கும்பிட்டு அந்த இடத்த வர்ணிக்கணும்.
ஆமா, வர்ணிங்க. ஆமாம்மா, ஆமாம், கும்பிட்டது மாதிரி இருக்கணும்.
இடத்த வர்ணிச்ச மாதிரி இருக்கணும், சாமி கும்பிட்டது மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கு தெரியுமா இடம்? எங்க பார்த்தாலும் பச்சை பச்சை புல்வெளி கொட்டங்களும் மான்களெல்லாம் துள்ளி துள்ளி ஓடுது.
புல்வெளிகள்
ஒரு தங்கச்சி நிக்கிறேன், சாமி கும்பிட சொன்னா நீங்க என்ன பண்றீங்க?
சாமி கும்பிட சொன்னேன் இல்லை, செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடுறேன்.
ஏய் சரி கிடையாது, எப்படிலாம் அந்த இறைவனை வணங்கலாம் என்று. புண்ணியவதி வீட்டில் போய் எங்க அண்ணன் அதெல்லாம் கொஞ்சிக்கமா, இது காட்டுக்குள்ள வந்திருக்கோம், கொஞ்சம் காவலை பார்க்கணும்.
சரிம்மா, எந்த அண்ணன்ட்டமா? ஏய் நோட்டாத, இங்கிட்டு வாயா.
முட்டை இருக்காண்டு
பச்சரிசி மாவிடிச்சு சக்கரையில் பாகு வச்சு சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
மாவிடுச்சு மாவிடுச்சு, பாவம் வச்சு பாவம் வச்சு, மிளகிடுச்சு மிளகிடுச்சு,
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு,
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்,
அம்மனவ எங்களையும் காக்க
காக்க வேணும் காக்க வேணும் தாவி.
மதுரை மாறி கொழுந்து
மாறி கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம், கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம், இந்த மீனோட சேரும், இந்த மீனோட சேரும்,
ராசாத்தி உன்னுடைய மதுரை மாறி கொழுந்து ராசாத்தி உன்னுடைய மானோட பார்வை மானோட பார்வை மாறாது என்னுடைய நேசோ இது மறையாது.
மறையாது என்னுடைய பாசம்.
மதுரை மாறி கொழுந்து வாசம் ராசாத்தி
கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம்.
பட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு
சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து போட்டு, வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு, நீ எட்டு வச்சு நடந்துக்கிட்டு,
பட்டுனா பட்டு வச்சு பட்டுன்னு சேலைய கட்டி கட்டுனா கட்டி புட்டு நெஞ்ச தட்டி புட்ட பொட்டியில் கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட
என்ன கொஞ்சம் கட்டுறது எனக்கு மட்டும் தானா?
இந்த சிட்டு கூட சிக்கியது ஏனா?
எப்போதும் விட்ட குறைதானா?
அடி உசுர தட்டுதையா தானா?
தேனா
அடி இப்போது பாட்டுக்குன்னு பாட்டு ஒண்ணு மதுரை வாசம் ஏதா சாத்தி உன்னுடைய மதுரை வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
பாட்டு ஒண்ணு ஆபத்து விடு மாறி கொழுந்து வாசம் நேசம் மாறி கொழுந்து வாசம் தந்தனனா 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 தந்தனனா.
தந்தனனா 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 மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராகம் மலை ஏ மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராகம் என்னும்
மலை ஒண்ண கட்டி புட்டு பாடிக்கிட்டு மலை ஒண்ண கட்டி புட்டு எங்களுக்கு போட்டு புட்டு நீ தாலி கட்ட மறந்து புட்ட.
மெட்டுனா கட்டி புட்டு ஒன்ன மட்டும் விட்டு புட்டு நீ தானே
என்னுடைய ராகம் என்னுடைய தாளம் ஜென்மம் பாடும் பாட்டுக்காரி பாட்டும்
என் நெஞ்செல்லாம் உன்னுடைய ஏழு உன்னோட பாட்டு என் மனசேனோ கிறங்குதடி சிறகடிச்சு பறக்குதடி மதுரை வாசம் ராசாத்தி உன்னுடைய
தடி சரகடிச்சு பறக்குதடி மாறி கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம் அந்த மீனோட சேரும் இந்த மீனோட சேரும்
மானோட பார்வை இந்த மானோட பார்வை மாறாது உன்னுடைய பாசம்.
இது மறையாது என்னுடைய பாசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மாறி கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம் மாறி கொழுந்து வாசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம். இப்படிலாம்
தாயமங்கல சகோதரிகள் மாதிரி இருக்கு. ஆமாம்மா, அவங்க சூலமங்கலம், நீங்க தாயமங்கலம்.
என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? ஓஹோ சரி இருக்கட்டும்.
தாயமங்கலத்தில் யார் இருக்கா? அம்மன் தானே இருக்காங்க.
அம்மா முத்துமாரி அம்மா அண்ணா பேசிக்கிட்டே பாருங்க, நம்ம வந்த வழியை மறந்துட்டோம்.
அதனாலே எல்லாரும் பாடிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
நிறைய கூட்டம் கூட்டமா பட்சி வந்துருச்சு பாத்தீங்களா?
ஆமாம்மா, பச்சி வடை போண்டாலாம் வருது.
அது இல்லனே, பட்சிகள்னா பறவை கூட்டங்கள் திரைகளை கொய்ய வந்து விட்டது.
ம், பறவை.
அதான் ஒரே வரட்டாங்க.
ஆமாம்,
ஆலோலம் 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 போட்டுட்டு ஆலோலம்.
பழுவூர் காசுமா, சும்மா இல்லை.
ஏனே
ஆடி பாடி பறவைகளை விரட்டணும்.
சரி நான் பாட்டு பாடுறேன், நீங்க ரெண்டு பேரும் ஆடுங்க.
ஆடாட்டால் அடிமுடி கலந்து விடும்.
அண்ணே நேரம் ஆயிடுச்சுனே, அதனால அவரை எதிர்பார்த்து அந்த கூட்டம்லாம் உட்காந்துருக்காங்க.
சில்லு. அன்பு ரசிக பெருமக்களே, உங்க காசு ஆடணுமா வள்ளி வேணாமா?
வேணாம் வேணாம் வேணாம்
உங்கள் தீர்ப்பே.
வேணாம். ஆத்தி என் தாய் குளங்கள்லாம் அப்படி கிளம்பிட்டாங்களப்பா.
பொங்கி எழுங்கள் அன்பு சகோதரிகள். ஆடணுமா வேணாமா? ஆடணுங்கிறாரெல்லாம் கை தூக்கு. அப்படி தூக்கியா என்ன பார்த்தா ராசா.
அண்ணே இன்னைக்கு தான்
That is beautiful.
சரி இருக்கட்டும். அதனால இந்த இடத்துல ஆடிப்பாடி வேலை செய்த அழுப்பு இருக்காது.
ஆடும் பெண்ணு தீர்ப்பு.
மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு. அவர்கள் விருப்பம் என்னவோ அதை நம்ம சீக்கிரமா நிறைவேற்றிக்க வேணும்.
தம்பி KS media zoom பண்ணிடுறான் தம்பி.
அண்ணே அப்படிலாம் எடுக்காத.
கூடலூர் குண்டு மல்லி
வாட பிடிக்க வந்த வள்ளி
வந்துடலாம். கூடலூர் குண்டு மல்லி வாடப்படுக்க வந்த வள்ளி பாச
இங்க வாச கொத்தமல்லி
மாமா கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் தள்ளி
வாச கொத்தமல்லி
நான் வந்தேன் கொஞ்சம் தள்ளி.
மாமா கொஞ்சம் கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி.
கூடலூரு குண்டு மல்லி மாங்கா மரத்திலே மாங்காவ பாரு மாமா மரச்சு வச்சேன் தேரு. ஏழுமலை காட்டுக்குள்ளே சோளம் இருக்கு, சோலைக்குள்ளே வாடி கொஞ்சம் வேலை இருக்கு.
அயலோ அயலோ அயலங்கடி அயலோ
ஏடியாலோ டியாலோ டியாலங்கடி டியாலோ
தியாலோ தியாலோ தியால கடி தியாலோ.
தியாலோ தியாலோ தியாலங்கடி தியாலோ.
டியாலோ டியாலோ டியாலங்கடி டியாலோ. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே
நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கித்தாங்க தூரப்பட்டு.
நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சிருக்கே இஷ்டப்பட்டு.
ஏ மாமரத்து குயிலு பூ மஞ்சமிட்டு மயிலு பார்க்காம போகாதடி போகிறா போகாதடி.
ஏமானுன்னா மானும் இல்லை,
புசுங்கண்ணுக்குள்ள போய் பேச மாறா
ஏமானுன்னா மானும் இல்லை, மீனுன்னா மீனும் இல்லை.
அண்ணே அண்ணே அண்ணே, தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும் எங்கே சீரான மதுரையிலே,
ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். வைகை நீரோடும் அங்கே ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம். தங்கச்சிலம்புகள் தையோ தந்தமன, தங்க வளையல்கள் ஐயோ வந்தமன. வண்டு விழி என்னும் கண்டைகள் துள்ளிட வந்து இன்று இந்த சிந்தைகள் படுத்திட தேரோடு.
தேரோடும் எங்கே சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஈழாட்டம்.
என்ன ஒரு ஆட்டம்!
ஆட்டம் இருந்துச்சு. ஏன்னா அளவோடு இருப்பது நன்றி நன்றி நன்றி.
உங்கள் ஆட்டத்தில் நான் நாட்டம் கொண்டு விட்டேன்.
அதனால
அடிங்கள் கிளாப்ஸே பெண்கள் எல்லாம்.
நன்றி நன்றி நன்றி. ஏன்னா இந்த இடத்துல அளவோடு இருக்கலாம். அதனால இது வேள்விமலை சாரல்.
ஆமாம்மா,
யாராவது பெரிய தவறு சீக்கிரம் வருவாங்க.
வருவாங்க.
விளையாட்டோடு இருந்து கொண்டாலும் கொஞ்சம் வினயமாக காவல் பார்க்க வேண்டும்.
ஆமா.
யார் வந்தாலும் தகுந்தவாறு உபசரிப்பு கொடுக்கலாம். ஆளோளம்
பழுவூரை சேர்ந்த நாவண்ண மலைராஜ் அவர்கள், நாவண்ணா மலைராஜ் அவர்கள் பழுவூர் வள்ளி அவர்களுக்கு 200 ரூபாய்.
அன்பில் பெருத்து பெருமை சேர்ந்த அன்புள்ள மலையராஜ் அவர்கள் அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி இருந்த வணக்கம்.